திருமாவளவனுடைய மிக அருமையான உரைங்க. அதாவது அவர் சொல்ல என்ன சொல்கிறார், ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் எடுக்கிறார். முஸ்லீம்கள் எட்நூறு வருஷம் இந்த நாட்டை ஆண்டார்கள், நீ எட்டு வருஷத்துல இந்த நாட்டு பேரையே மாற்ற துடிக்கிற. கண்டிப்பாக அதாவது பாபர்லேருந்து கஜினி முகமதுலேருந்து விடுங்க, பாபர்லேருந்து முகலாயர்லேருந்து எடுத்துங்க, பாபர்லேருந்து பகதூர் ஷா வரைக்கும் கிட்டத்தட்ட எட்நூறு வருடங்கள், அவுரங்கசீப்லாம் தாண்டி பகதூர் ஷா பகதூர் ஷா வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு வருஷங்கள் இந்த நாட்டை வந்து முஸ்லீம்கள் ஆண்டிருக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து அரசு ஆட்சின்னா உங்களுக்கு சொல்லவே வேண்டாம், நீ இந்த மதத்துக்கு மாறுன்னு சொன்னால் மாறி தான் ஆகணும். ஆனால் அது மாதிரி ஏதாவது எங்கேயாவது வந்து ஒரு சட்டம் போட்டாங்களா? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இஸ்லாம் அதை தடுக்குது. அதுதான் ரீசன். யாரையும் கட்டாய மத மாற்றம் பண்ணக்கூடாது, நபிகள் நாயகம் பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. அப்போ வந்து இது இதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் இவர்கள் பொய்யான இதில் வந்து லவ் ஜிஹாதுன்னெலாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறாங்களே, இது எல்லாமே ஹம்பக்குங்கிறது நிரூபணமாக இருக்குது. அதே மாதிரி இந்த முகலாயர்கள் வந்து இந்த எட்நூறு வருஷம் ஆண்டதில் ஒரு நாள் கூட எந்த ஒரு இவ்வளோக்கும் அவுரங்கசீப் எடுத்துங்களேன், ஒரு மன்னர் தன் குடும்பத்தோடையே மாறுறேன்னு வராரு. நான் வந்து மாறிக்கிறேன், ஆனால் என்னை வந்து நீங்கள் வந்து அந்த நாட்டுக்கு அரசனாகவே தொடர்ந்து வைக்கணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வைக்கிறார். அப்போ இவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து அரசை இழக்கிறது இழக்காதது அதெல்லாம் வேறு பிரச்சனை, நீங்கள் வந்து மனமாற்றம் ஏற்பட்டு நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்தால் தான் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் இந்த பயத்தில் உங்களுடைய ஆட்சி போகுது, எதிரிகள் வந்து பிடிக்க வராங்க, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, நான் முஸ்லீமாக மாறிடுறேன்னு சொல்கிறது இருக்குதே, இதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன், இது வந்து இஸ்லாமும் கிடையாதுன்னு அவுரங்கசீப் அவரை திருப்பி அனுப்பிச்சிடுறாரு. ரெண்டாவது, இந்த இந்த மக்கள் வந்து இந்த நாட்டை எப்படி நேசிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த முகலாயர்கள் எல்லாருடைய அடக்கஸ்தலமும் இங்கே தான் இருக்குது. இங்கே உள்ள பெண்கள், ராஜபுத்திர பெண்கள்லேருந்து எல்லா பெண்களையும் இவர்கள் திருமணம் முடித்து அதன் மூலம் வழி வழியாக வந்தவர்கள் தான் அவுரங்கசீப். அவுரங்கசீப்பெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட ரத்தத்தில் முகலாயர் ரத்தத்தை விட இந்திய ரத்த முக அதாவது ராஜபுத்திர பெண்களுடைய ரத்தம் தான் அதிகமாக இருந்திருக்குது. அவருடைய பாட்டி ஒரு ராஜபுத்திர பெண், அவருடைய மனைவி ஒரு இந்து பெண், அவருடைய தாய் மும்தாஜ் மஹால். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோ ஜோதா அக்பர், எல்லா வரிசையாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கவே தெரியும், இது வந்து எல்லாமே வந்து இந்துக்களுடைய ரத்தம் தான் அவர்களுடைய உடன் உடம்புல அந்த முகலாயர்களுடைய ஆட்சியில் என்ன இருந்திருக்குது. அதுதான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் முஸ்லீமாக மாறினா தான் வந்து உங்களுக்கு ஜாதி போகும், கிறிஸ்துவத்தில் கூட ஜாதி இருக்குது. திருமாவளவன் அருமையாக அதை பாயிண்ட் நோட் பண்ணுறாரு. அதையும் சொல்லிட்டு சொல்கிறாரு, இத்தனை பேர் மதம் மாற்றி மதம் மாறி போகிறாங்களே, காரணம் என்ன? உன்னுடைய ஜ மதத்தில் இருக்கக்கூடிய ஜாதி வேற்றுமைகள், ஜாதி கொடுமைகள், அதை வந்து பார்க்க பயந்து போய் தானே அவன் வந்து மதம் மாறுறான், முஸ்லீமாக மாறுறான், கிறிஸ்துவனாக மாறுறான். கிறிஸ்துவனாக மாறி கூட அவனுக்கு ஜாதி இருக்குது, ஆனால் முஸ்லீமாக மாறினா தான் அவனுக்கு ஜாதி இருக்காது அப்படிங்கிறாரு திருமாவளவன். பெரியார் அதான் சொல்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் அதை தலித்தாக இருக்கிறவன் நாளைக்கு போனால் பாயின்னு ஒரு அவனுக்கு ஒரு அடைமொழி வந்துடுது. அவனுக்கு எத்தனை சட்டங்கள் போட்டு திருத்த திருத்த முடியாத ஒரு பிரச்சனைகள் கூட அவன் முஸ்லீமாக மாறினோடனே அவன் அந்த தலித்து கிடைக்குது பெரியார், அதனால் நீங்கள் கூட்டமாக போய் சேருங்க அப்படின்னு பெரியாரே சொல்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். தந்தை பெரியார் சொல்கிறத பார்க்குறோம். ஆரம்பத்தில் அவர் முஸ்லீம்களை வந்து புரியாமல் வந்து அவர் கொஞ்சம் எதிர்ப்பு பண்ணிகிட்டு இருந்தார். அதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதாவது அது அந்த பாயிண்ட்டை மட்டும் தான் சீமான் எடுத்து பேசுவாப்பில். ஆனால் அவர் மு இஸ்லாத்துக்கு ஆதரவாக பேசின எந்த ஒரு விஷயத்தையும் சீமான் எடுக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது அதுதான். பாருங்க,
டெல்லி அப்படின்னாலே அவனுக்கு வந்து ஒரு அலர்ஜி இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது. கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகள் முஸ்லிம்கள் மதமாற்றுவதுதான் நோக்கமாக இருந்திருந்தால் இந்தியாவை அப்போதே முஸ்லிம் நாடாக மாற்றி இருக்க முடியும். எண்ணூறு வருஷம் இருந்தான். நீ எட்டே வருஷத்துல இந்த நாட்டு பெயரை மாத்தணும்னு துடிக்கிற. We are not defending Muslims. அவங்களுக்கு நாம வந்து வக்காலத்து வாங்கல. நீ முதல்ல ஒரு செல்ஃப் கிரிட்டிசிசம் பண்ணு. உன் மதத்துல இருந்த மக்கள் தானே இஸ்லாத்துக்கு போனார்கள், ஏன் ஆய்வு ஆய்வு நடத்து. ஆர் எஸ் எஸ் உண்மையிலேயே தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இந்தியர்கள் இந்து மதத்தை விட்டு வெளியேறுவதற்கு என்ன காரணம் என்பதை ஓபன் டிபேட் வை. ஆர் எஸ் எஸ் காரர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்து மதத்தில் இருந்து எல்லோரும் கிறிஸ்தவத்திற்கும் இஸ்லாத்திற்கும் மாறுவதற்கு என்ன காரணம் என்பதை ஒரு ஓபன் டிபேட், வெளிப்படையான திறந்த வெளி உரையாடலை நடத்து. உன் மதத்தை நீ காப்பாற்றுறது உண்மையா இருந்தால். கிறிஸ்தவத்துக்கு போனா சாதியும் ஒட்டிக்கிட்டே வரும். அதனால சாதி காப்பாற்றப்படும் என்கிற நம்பிக்கையோடு கிறிஸ்தவத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். இஸ்லாத்துக்கு வந்தால் சாதி இல்லாமல் போய்விடும், சாதி ஒழிந்து விடும்.
இந்த அமித்ஷாவிலிருந்து மோடியிலிருந்து யோகி ஆதித்யநாத் வரைக்கும் என்னென்ன பிளான் பண்ணுறாங்க, ஆனாலும் இந்த முஸ்லீம்களை ஒன்றுமே பண்ண முடியல. வேறொரு இனம் இனமாக இருந்தாக்க என்றைக்கும் தூக்கி போட்டுட்டு ஓடி வந்திருப்பாங்க இந்து மதத்துக்கு. ஆனால் ஒரு முஸ்லீமையும் ஒன்று இவன் இவர்களால் மாற்ற முடியல. காரணம் என்னன்னாக்க, இஸ்லாத்தில் உள்ள அந்த ஜாதி பாகுபாடின்மை, எல்லோரும் ஒரு தாய் மக்கள்ங்கிற அந்த எண்ணம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இந்த த அத்தனை தமிழர்களுடைய அந்த பாரம்பரியங்கள் எல்லாம் உள்வாங்கி அந்த இஸ்லாம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் இத்தனை பிரச்சனைகள் பண்ணியும் ஒரு முஸ்லீம் கூட இந்து மதத்தை நோக்கி ஓடி வரல. வட மாநிலங்கள் அங்கேயும் நடக்குது ஒன்று ரெண்டு, இந்தியாவில் தமிழகத்தில் இங்கே நடக்கல. காரணம் என்னன்னாக்க, இந்த இஸ்லாத்தை பற்றி அந்த மக்கள் நன்கா நன்கு தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனைக்கு கூட எதிர்ப்பு யார் அதிகமாக தெரிவிக்கிறாங்கன்னா இந்துக்கள் தான் தெரிவிக்கிறாங்க. நாங்கள்லாம் அண்ணன் தம்பிகளாக பழகிட்டு இருக்கிறோம், இங்கே வந்து எச் ராஜா போன்றவர்கள் குழப்பத்தை உண்டு பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது இந்த சமூக நல்லிணக்கம் தொடரணும், அதுக்கு நாம் பிரார்த்திப்போம்.